ஓம் சாந்தி. நான் இந்த சரீரம் என்ற கோவிலில் இரு புருவங்களுக்கு மத்தியில் ஆத்மாவாகிய நான் அழியாத சிம்மாசனத்தில் வீற்றிருக்கின்றேன். நான் என்னை சக்திசாலியாக ஆக்குவதற்காக இன்று பாப்தாதா கொடுத்த ஒவ்வொரு சுவமானங்களையும் சிந்தனை செய்து பார்க்கின்றேன். நான் இப்போது வீடு திரும்பி செல்ல வேண்டும். ஆதலால் தேகத்துடன் கூடவே தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் மறந்து தந்தை ஒருவரை மட்டும் நினைவு செய்து தூய்மையாகின்ற ஆத்மா. நான் நினைவின் மூலம் ஆத்மாவில் உள்ள துருவை நீக்குகின்ற ஆத்மா. நான் தமோ பிரதானத்திலிருந்து சதோப்பிரதானமாகி தந்தையின் ஈர்ப்பில் இருக்கின்ற ஆத்மா. நான் இந்த சங்கமயுகத்தில் புருஷோத்தமாக ஆகின்ற ஆத்மா. தந்தை ஈஸ்வரிய கல்லூரியின் முதல்வராக, பொற்கொள்ளராக, வக்கீலாக இருக்கின்றார். நான் தந்தையின் மூலமாக மிகப்பெரிய செல்வந்தனாக ஆகின்ற ஆத்மா. உண்மையில் நான் பிராமணனாக இருக்கின்ற ஆத்மா. நான் ஆன்மீக தந்தையின் குழந்தையாக இருக்கின்ற ஆத்மா. நான் சங்கமயுக பிராமணனாக இருக்கின்ற ஆத்மா. நான் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை சேர்ந்தவனாக இருக்கின்ற ஆத்மா. நான் சிருஷ்டி சக்கரத்தை அறிந்து கொண்ட ஆத்மா.
நான் தந்தையின் கூடவே திரும்பி செல்கின்ற ஆத்மா. நான் தந்தையின் நினைவினால் துருவை நீக்கி மற்றவர்களை கவரக்கூடிய ஆத்மா. இப்போது ராஜ்யம் ஸ்தாபனையாகிக் கொண்டிருக்கின்றது. நான் கர்மேந்திரியங்களை வசப்படுத்துகின்ற ஆத்மா. நான் லட்சுமி நாராயணன் சித்திரத்தை ஊர்வலமாக எடுத்துச் செல்கின்ற ஆத்மா. நான் திறமைசாலியாக ஆகிக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது முழு ஞானத்தையும் பெற்றுக்கொண்ட ஆத்மா. நான் பந்தனங்களிலிருந்து விடுபட்ட ஆத்மா. நான் கரையை நீக்குவதற்கான முயற்சி செய்கின்ற ஆத்மா. நான் இப்போது வெள்ளையாக ஆகின்ற ஆத்மா. நான் ஞானத்தின் மூலம் சத்கதியை அடைகின்ற ஆத்மா. நான் தந்தை மூலமாக தகுதியுள்ளவனாக ஆகின்ற ஆத்மா. தந்தை என்னை எவ்வளவு உயர்ந்தவராக ஆக்குகிறார் என்ற குஷியில் இருக்கின்ற ஆத்மா. நான் இப்போது புத்திசாலியாக ஆகியிருக்கின்ற ஆத்மா. ராஜதானி இப்பொழுது ஸ்தாபனை ஆகிறது. ஆகையால் நான் நல்லபடியாக படித்து நினைவிலிருந்து நல்ல பதவியை பெறுகின்ற ஆத்மா.
நான் முதல் தரமான சேவை செய்கின்ற ஆத்மா. நான் இங்கே சேவை செய்து சத்தியுகத்தில் பலனை அடைகின்ற ஆத்மா. நான் இங்கே தந்தையோடு காரியம் செய்கின்ற ஆத்மா. இந்த கலியுகத்தில் என்ன நடந்தாலும் நான் முன்னேற்றம் அடைகின்ற ஆத்மா. நான் தயார் நிலையில் இருக்கின்ற ஆத்மா. நான் பார்வையாளராகி ஒவ்வொரு விளையாட்டையும் பார்க்கின்ற ஆத்மா. நான் எனது சம்பூர்ண நிலையெனும் பாப்சமான் கர்மாதீத் நிலையை ஒருமுறை சீராக வடிவமைத்துக் கொள்கின்ற ஆத்மா. ஆத்மா என்ற ஊசியில் துருவேறி இருக்கின்றது. அதை நான் யோக பலத்தினால் நீக்கி சதோப்பிரதானமாவதற்கான முயற்சி செய்கின்ற ஆத்மா. நான் புத்தியை ஞானத்தின் கருத்துக்களால் நிரப்பி வைத்துக்கொண்டு சேவை செய்கின்ற ஆத்மா. நான் விஷயத்தை பார்த்து ஞானத்தை கொடுக்கின்ற ஆத்மா. நான் மிகவும் கூர்மையான புத்தி உள்ளவனாக ஆகின்ற ஆத்மா. நான் கலியுகத்தின் அமைதியற்ற துக்கமான காட்சிகளை பார்த்தபோதும் சதா பார்வையாளராக வைராக்கியமுடையவனாக இருக்கின்ற ஆத்மா. நான் எப்படிப்பட்ட மண்ணையும் தயார் செய்ய வார்த்தையோடு மட்டுமின்றி உள்ளுணர்வோடு சேவை செய்கின்ற ஆத்மா.
நான் இப்பொழுது சம்பன்னம் மற்றும் கர்மாதீத் ஆவதற்காக தீவிர ஆர்வத்துடன் செயல்படுகின்ற ஆத்மா. இவ்வாறாக பாப்தாதா கொடுத்த அனைத்து சுவமானங்களையும் நான் சிந்தனை செய்து அதை தினமும் ஒவ்வொரு காரியத்திலும் பயன்படுத்தி வெற்றி மூர்த்தியாக ஆகின்றேன். தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு என்னுடைய கோடான கோடி நன்றியை மனதார சமர்ப்பிக்கின்றேன். ஓம் சாந்தி.